நீர் மேலாண்மை பத்தி பேசணும். எந்த ஆத்துலயாவது மணல் இருக்கா? தண்ணியை விட்டுடுங்க, மணல் இருக்கா? இல்ல. ஏன் மணல்லாம் அந்த ஆத்துல அதெல்லாம் வந்து அதுதான் அந்த காவிரி. அதாவது ஒவ்வொரு ஆறும் நமக்கு தாயா நம்ம கருதுறோம். காவிரி தாய். அந்த தாயோட இறுதி இருதயம் என்ன? அங்க இருக்கிற மணல் தான். அதுதானே தண்ணி அப்படியே சேமிக்க ஸ்பாஞ்சு மாதிரி அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டா எங்க போவோம்? இந்த பிரச்சனை என்னன்னா, இல்லை காவிரி தண்ணீர் இப்போ விடுறாங்க, சண்டை போடுறோம், கர்நாடகா கூட சண்டை போட்டோம், கேஸ்லாம் போட்டோம், அது ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. தண்ணியை விட்டாலும் இன்னைக்கு காவிரியில் இப்போ அந்த காலத்தில் மன்னர் காலத்தில் காவிரி இப்படி இருக்குன்னா வாய்க்கால்கள் காவா காவா வாய்க்கால்கள்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. ஆற்றுக்கு மேலே அப்படி வாய்க்கால். இன்னைக்கு மணல் நாற்பது அடி எடுத்துட்டாங்க, தண்ணி கீழே இருக்கு, இப்போ வாய்க்கால் மேலே இருக்கு. எவ்வளோ தண்ணி வந்தாலும் வாய்க்காலில் மேலே இருக்கு, தண்ணி போகாது. அப்போ என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம். தண்ணி கடலுக்கு தான் போக போகுது. இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும்.